விழுப்புரத்தில் தினமலர் நாளிதழ் சார்பில் நடந்த இன்ஜினியரிங் கவுன்சிலிங் வழிகாட்டும் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் குவிந்தனர். அண்ணா பல்கலைக் கல்லூரிகள், அரசு, அரசு உதவி பெறும் இன்ஜினியரிங் கல்லூரிகளில் உள்ள பிஇ, பிடெக் படிப்புகளுக்கான அரசு இடஒதுக்கீட்டு இடங்கள் ஆன்லைன் கவுன்சில் வாயிலாக நிரப்பப்படுகிறது. இதை TNEA என்னும் இணையதளத்தின் வாயிலாக தமிழக அரசின் தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் நடத்துகிறது. இதில் பங்கேற்கும் மாணவர்கள் தங்களுக்கு விருப்பமான கல்லூரி மற்றும் பாடப்பிரிவை தேர்வு செய்வதற்கான வழிமுறைகள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி தினமலர் சார்பில் நேற்று விழுப்புரம் பாலாஜி மஹாலில் நடந்தது. நிகழ்ச்சியை தமிழ்நாடு இன்ஜினியரிங் சேர்க்கை பிரிவு செயலாளர் புருஷோத்தமன், கல்வி ஆலோசகர் அஸ்வின் மற்றும் சென்னை இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி தலைவர் ஸ்ரீராம் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். தினமலர் நாளிதழ் மற்றும் சென்னை இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி இணைந்து நடத்திய TNEA engineering counselling வழிகாட்டி 2025 நிகழ்ச்சியில் கவுன்சிலிங் முறையில் இந்த ஆண்டு செய்யப்பட்டுள்ள மாற்றங்கள் உள்ளிட்ட தகவல்கள் குறித்து தமிழ்நாடு இன்ஜினியரிங் சேர்க்கை பிரிவு செயலாளர் புருஷோத்தமன் விளக்கம் அளித்தார். தொடர்ந்து திறன் வளர்ப்பு குறித்து சென்னை இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி தலைவர் ஸ்ரீராம் விளக்கினார். எந்த கட் ஆஃப் மதிப்பெண்ணுக்கும் எந்த கல்லூரியில் இடம் கிடைக்க வாய்ப்புள்ளது, நவீன தொழில்நுட்ப படிப்புகளில் உள்ள வாய்ப்புகள் என்னென்ன, கோர் இன்ஜினியரிங் துறைகளின் எதிர்காலம் எப்படி இருக்கும், சிறப்பு இடஒதுக்கீட்டிற்கான கலந்தாய்வு நடைமுறைகள் என்னென்ன என்பது குறித்து கல்வி ஆலோசகர் அஸ்வின் விளக்கினார்.
வந்து நியூஸ் பேப்பரில் பார்த்து ஆட் மூலமாக தான் வந்தேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஃபஸ்ட்டு டிஎன்ஏ கவுன்சிலிங்னா என்ன, சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி, அது எப்படிலாம் பண்ணலாம், எந்தெந்த கட் ஆஃப், அதிகமான கட் ஆஃப் எடுத்துருக்கவங்க நிறைய ப்ரைவேட் காலேஜஸ் கூப்பிட்றாங்கன்னு போயிடாமல் பெஸ்ட்டு காலேஜஸ் சூஸ் பண்ணலாம். அதை மாதிரி அப்புறம் நிறைய பேர் கோர் கோர்சஸ்லாம் போகாமல் இருக்காங்கல்ல, அவங்களாம் வந்து கொஞ்சம் இது பண்ணுற மாதிரி, மோட்டிவேட் பண்ணுற மாதிரி, கோர் கோர்சஸ்லாம் அப்படிலாம் இல்லை, அதுலேயுமே இன்னும் சேலரிலாம் வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய மோட்டிவேட் பண்ணாங்க. காலேஜஸ் என்ன சொல்கிறது, கோர்சஸாக வந்து இது பண்ணிட்டு இருக்காதீங்க, இந்த கோர்சஸில் இந்த காலேஜ் தான் படிப்பேன் அப்படிலாம் இல்லை, பெஸ்ட்டு காலேஜில் எந்த கோர்ஸ் கிடைச்சாலும் போகலாம் அப்படின்ற மாதிரி நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன் சார். ஏற்பாடு பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. நிறைய பேருக்கு தினமலருக்கும் CIT Chennai institute of technology ரொம்ப நன்றி. எல்லாருக்குமே நிறைய பேர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக எடுத்துக்கிட்டாங்க.
நான் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் தான். என்னென்னா வந்துட்டு இப்போ நிறையா அந்த சாஃப்ட்வேர் ரிலேட்டட் பிரான்ச்லாம் சொல்கிறாங்க இல்லையா, சிஎஸ்ஏ, ஐடி, இசிஇ. எப்பயுமே வந்துட்டு இந்த ஒரு பிரான்ச்சஸ் மட்டும்தான் வந்துட்டு நம்ம எப்பயுமே சொல்கிற மாதிரி இந்த எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இதில் அதிகமாக ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும், இதில் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும். எனக்கு என்னென்னா இந்த மார்க் பேஸ் பண்ணி இதை எடுக்கிறது அதெல்லாம் எதுவும் ஐடியா இல்லை. நான் வந்து சிவில் தான் படிக்கணும்னு நினச்சேன். அது வந்து யார்கிட்ட கேட்டாலுமே வந்து சிவில் எப்படி என்னன்னு எனக்கு தெரிஞ்சதில்லை. இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நம்ம தினமலர் இந்த நம்ம இந்த கைடன்ஸ் ப்ரோக்ராம் வந்ததுக்கப்புறம் தான் ஓகே இது படிக்கலாம், இந்த காலேஜில் இந்த கோர்ஸ் படிக்கலாம், மெக்கானிக்கலுக்கு இவ்வளோ ஸ்கோப் இருக்குது, சிவிலுக்கு இவ்வளோ ஸ்கோப் இருக்குது, இந்த கேட் எக்ஸாம் எழுதி இவ்வளோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கிடைக்குது.
இது என்ன அப்படி சொல்ல போகிறாங்கன்ற ஐடியா இல்லை. இங்கே வந்த பிறகு, இவங்க பேசின பிறகு தான் அது என்ன ஐடியா, இதில் என்னென்ன இருக்குன்னு எங்களுக்கு புரிஞ்சுது.
அப்புறமேட்டு காலேஜ் சூஸ் பண்ணுறது எப்படின்னு வந்து எங்களுக்கு கொஞ்சம் செம்ம டவுட்டாக இருந்தது. இப்போ கிளியர் ஆகி இப்போ நம்மளோட இது எங்கே இருக்குன்னு முக்கியம் இல்லை, நம்மளுக்கு எந்த காலேஜ் பெஸ்ட்டு காலேஜ் எந்த இடத்துல கிடைக்குதோ அதுதான் நம்மளுக்கு முக்கியம். அதை புரிய வச்சாங்க.
நிகழ்ச்சியில் இன்ஜினியரிங் பட்டப்படிப்பில் சேர்வதற்காக விண்ணப்பித்த ஏராளமான மாணவர்கள், மாணவியர்கள் தங்கள் பெற்றோருடன் பங்கேற்றனர். ஆன்லைன் கவுன்சிலிங் விதிமுறைகள், சிறந்த கல்லூரி மற்றும் பாடப்பிரிவை தேர்வு செய்தல், கட் ஆஃப் மதிப்பெண்ணின் முக்கியத்துவம், தரவரிசை, விருப்ப பாடப்பிரிவை தேர்வு செய்யும் முறை, வேலைவாய்ப்புகள் மிகுந்த இன்ஜினியரிங் பாடப்பிரிவுகள் ஆகியவை குறித்த சந்தேகங்களுக்கு இந்த நிகழ்ச்சி மூலம் விடை கிடைத்ததாக மகிழ்ச்சியுடன் மாணவர்கள், பெற்றோர்கள் பெருமிதம் கொண்டனர்.
அங்கே வரதுக்கு முன்னாடி என்ன குரூப் எடுக்கிறதுன்னு தெரியாமல் இருந்தோம். இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு கிளாரிஃபிகேஷன் இருக்குது. இதுக்கப்புறம் போய் கரெக்டாக என்ன குரூப் எடுக்கலான்னு பார்த்து சேருவோம்.
இல்லை, பார்த்துருந்தான். போன டைம் வந்தது நாங்கள் தெரியல, மிஸ் பண்ணிட்டோம். இந்த டைம் மிஸ் பண்ணது. ஆனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எல்லோரும் ஒரே இதுவாக போகாமல் ப்ராடாக எப்படி எல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னாங்க. அது எங்களுக்கு பேப்பர் இது நிஜமாக ரொம்ப பிளாங்காக இருந்தது சார், கவுன்சிலிங்க்கு எப்படி போவோன்னு. ஆனால் இப்போ வந்தோடனே ஃபுல்லாக ஒரு கிளியர் மைண்ட் கிடச்சிருக்கு. கன்ஃபார்மாக இது கிடச்சிரும், அவனோட கட் ஆஃப்க்கு நல்லா காலேஜ் கிடச்சிரும். அது இல்லாமல் அவர் சொன்னார் சார், இப்போ எங்களுக்கெலாம் எப்படின்னா பைசா அதிகமாக வரும் விஷயம். இப்போ சார் சொன்ன மாதிரி கவுன்சிலிங் இது ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது சார். நிஜமாக ரொம்ப இப்போ கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. இவ்வளோ நாள் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, ஆனால் இப்போ பரவாயில்ல.
எங்கள் மூணு பசங்க, நாலு பசங்க. இப்போ 1919லேருந்து நான் இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு வந்துன்னு இருக்கிறேன். நிறைய கிராமப்புற மாணவர்கள் வந்து நிறையா இந்த இதால் பயன்படுறாங்க.
ஃபஸ்ட்டு எப்படி போகணுன்றது தெரியாமல் தான் வந்தோம். இங்கே வந்த பிறகு எந்த காலேஜ் எப்படி போகணும், எங்கெங்கே எப்படி பசங்க படிக்கணும், நம்மளும் எப்படி பசங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கணும் அப்படின்றது இங்கே வந்த பிறகு நல்லா தெளிவாக சொன்னாங்க. அஸ்வினி சாரும் எல்லாரும் வந்து சாருங்களாம் சொன்னாங்க. அதனால் எங்களுக்கு கொஞ்சம் கிளாரிட்டி கிடச்சிது.
நிகழ்ச்சியில் பங்கேற்ற பெற்றோர்களும் தங்களின் பிள்ளைகளுக்கு இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கில் உள்ள சந்தேகங்களை எங்கு கேட்டு தெளிவு பெறுவது என யோசித்த நிலையில் Dinamalar நாளிதழ் ஏற்பாடு செய்த கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி பெரிதும் உறுதுணையாக இருந்ததாக பெருமிதத்தோடு கூறினர்.